Madurai யில் 144 தடை விதிக்கக்கூடிய அளவிற்கு இப்படி ஒரு பிளவு அரசியல் தொடங்கி இருப்பது என்பது எதை காட்டுகிறது?
பாபர் மசூதியோடைய வெற்றி இருக்குல்ல, 1990ல் அவங்க அதை இடிக்கிறப்பவே இந்தியா முழுக்க இதை ஒரு மாடலாக எடுத்துகிட்டு பிரச்சாரம் பண்ணணும்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. Madurai யிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க. 144 தடை வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு தான். Madurai யில் எல்லாரும் கடையை மூடிட்டு வீட்டிலே இருக்கணும், யாரும் வெளியே போகக்கூடாதுன்னு கிடையாது. வெளியூர்காரங்க ஊருக்குள்ளே இங்கே வரக்கூடாது, அனுமதி இல்லாமல் கூட்டம் நடத்தக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சென்னிமலையில் தோல்வி அடைஞ்ச ஒரு பிளானை திரும்ப thiruparankundramத்தில் எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அடுத்து திருச்செந்தூருக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பாஜக சீனிவாசன் என்ன சொல்கிறாருன்னா, போகட்டும், தொழுகை பண்ணட்டும், ஆடு கோழி பலி கொடுக்கக்கூடாது.
இப்போ பாண்டி கோயிலில் கிடா வெட்டி தான் வந்து சாமி கும்பிட்றாங்க.
ஆமாம்,
அப்போ அங்கே கிடா வெட்டும் போது இந்துக்கள் மனம் புண்படுமா? எனக்கு கிடா வெட்டுறது பிரச்சனையா, இஸ்லாமியர்கள் வந்து கிடா வெட்டுறது பிரச்சனையான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இவங்களுக்கு ஒரிஜினல் பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த மலை மேலே அந்த தர்கா இருக்குதே பிரச்சனை.
அதை நேரடியாக சொல்ல முடியாது.
நேரடியாக சொல்ல முடியாது. 1990லேயே அதை அகற்றுவோம்னு சவுத்தில் எழுதுனதுக்கே அடி வாங்கிட்டு போயிருக்காங்க. இதுக்கு வந்து Madurai க்குள்ள ஆதரவு இல்லை. அந்த Madurai க்கு வெளியே இருக்கக்கூடிய இந்த இந்து முன்னணி RSS ஆட்கள் இருக்காங்கல்ல, இவங்களை வச்சு தான் அங்கே கலவரம் பண்ண பார்க்குறாங்க. அவங்களால நேரடியாக வந்து நீ கறி சாப்பிடாத அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஆடு கோழி தடை சட்டத்துக்கு ஜெயலலிதா வந்து தடை போட்டப்ப தமிழ்நாடு கொந்தளிச்சதுல, அதே தான் இன்னைக்கு இந்து முன்னணியும் பண்ணுது.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நம்மோடு கலந்துரையாடுவதற்காக வேண்டி பன்னீர் பெருமாள் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம். 144 தடை விதிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சமூக நல்லிணக்க பூமியாக, அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில், அதனுடைய ஒரு மைய பகுதியாக இருக்கக்கூடிய Madurai யில் எந்த சமய பேதங்களும் பாராட்டாத மனிதர்கள், அந்த பகுதியில் நான் பிறந்து வளர்ந்தவன் என்கிற முறையில் அந்த பகுதியில் எல்லாருமே வந்து அன்பு பாராட்டக்கூடியவர்கள். பேதம் பாராட்டாத மக்களுக்கு மத்தியிலே இப்படி ஒரு பிளவு அரசியல் தொடங்கி இருப்பது என்பது எதை காட்டுகிறது?
இல்லை, இந்த பிளவு அரசியல் அப்படிங்கிறது வந்து Madurai யை மையமாக வச்சு அவங்க ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ இது சம்மந்தமாக எழுதக்கூடிய பல எழுத்தாளர்கள் Madurai யை மையமாக வச்சுருக்கக்கூடியவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாபர் மசூதியோடைய வெற்றி இருக்குல்ல, 1990ல் அவங்க அதை இடிக்கிறப்பவே இந்தியா முழுக்க இதை ஒரு மாடலாக எடுத்துகிட்டு பிரச்சாரம் பண்ணணும்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. Madurai யிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போவே வந்து Thiruparankundramத்தில் 2 சவுத்தில் எழுதி போட்டிருக்காங்க, மலை மீது இருக்கும் அவமான சின்னத்தை அகற்றுவோம் அப்படின்லாம் எழுதி போட்டிருக்காங்க. ஊருக்காரங்களே பிடிச்சி கும்மி யாரா ஏண்டாங்க வந்து இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அன்றைக்கே அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்காங்க. இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர்லேருந்து தான் இந்துத்துவ ஆட்களை அங்கே திரட்டுறாங்க.
ஓ,
இப்போ இந்த மலை அப்படிங்கிறது வந்து திடீர்னு வந்தது கிடையாது. இந்த மலை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்குது. அந்த மலையில் சில சமண சிற்பங்கள் இருக்குது. இப்போ madurai அப்படிங்கிறது நமக்கு மீனாட்சி அம்மன் கோவில் தெரியும், அழகர் கோவில் தெரியும், இந்த முருகர் கோயில்கள் தெரிகிற மாதிரி நம்ம இருக்கிற மாதிரியே Madurai யை சுற்றி நிறைய சமண சிற்பங்களும் இருக்குது. என்பெருங்குன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 8 பெரிய மலைகள் Madurai யில் இருக்குது. சமணத்தில் அரிட்டாப்பட்டி, கீழக்குயில்குடி, பெருமாள் மலை, அதில் Thiruparankundramமும் ஒன்று. அந்த Thiruparankundramத்தில் முருகர் கோவிலும் கீழே இருக்குது. பழனியாண்டவர் கோவில் மலைக்கு கீழே இருக்குது. மலைக்கு மேலே 2 வழிபாட்டு தலம் இருக்குது. ஒன்று காசி விஸ்வநாதர் கோவில், இன்னொன்று இந்த சிக்கந்தர் பாதுஷா அந்த தர்கா, இது சம்பந்தமான பிரச்சனை வந்து இதுக்கு முன்னாடியும் இருந்திருக்கு. இந்த மலைக்கு போகிற பாதை யாருக்கு, எந்த மதத்தை சேர்ந்தவங்களுக்குன்னெலாம் கேஸ் நடத்தியிருக்காங்க. எப்போ? பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில். இப்போ பிரிட்டிஷ்காரங்களே லண்டன் வரைக்கும் கோர்ட்டில் கேஸ் நடத்தி பாதை பொது பாதை, ரெண்டு பேரும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது அன்னைக்கே தீர்ப்பாயிடுச்சு. இதெல்லாம் இந்த இடத்துல நடந்த வரலாறு. இன்றைக்கி திடீர்னு வந்து அந்த தர்காவை மையமாக வச்சு சில அரசியல் பண்ணுறாங்க. அங்கே ஆடு கோழி தடை பண்ண, இப்போ பாஜக சீனிவாசன் என்ன சொல்கிறாருன்னா, போகட்டும் தொழுகை பண்ணட்டும், ஆடு கோழி பலி கொடுக்கக்கூடாது, கோயிலுக்கு பக்கத்தில் அசைவம் சாப்பிட்றது வந்து எங்களுடைய மனசை புண்படுத்துது அப்படின்னு அவர் சொல்கிறார்.
இல்லை, எனக்கு ஒரு சின்ன குறுக்கீடு. இப்போ பாண்டி கோயிலில் கிடா வெட்டி தான் வந்து சாமி கும்பிட்றாங்க.
ஆமாம்,
அப்போ அங்கே கிடா வெட்டும் போது இந்துக்கள் மனம் புண்படுமா? இல்லை கிடா வெட்டுறது பிரச்சனையா, இஸ்லாமியர்கள் வந்து கிடா வெட்டுறது பிரச்சனையான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இவங்களுக்கு ஒரிஜினல் பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த மலை மேலே அந்த தர்கா இருக்குதே பிரச்சனை.
அதை நேரடியாக சொல்ல முடியாது,
நேரடியாக சொல்ல முடியாது. ஏன்னா 1990லேயே அதை அகத்துவோம்னு சவுத்தில் எழுதுனதுக்கே அடி வாங்கிட்டு போயிருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து அந்த தர்கா எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இவங்களை யாருமே ஆதரிக்க மாட்டாங்க. இப்போ ஆடு கோழி வந்து தர்காவில் பலி கொடுக்கக்கூடாது அப்படின்னு இவனுங்க சொல்கிறதுக்கு திருப்பரங்குன்றத்திற்குள்ள இங்கே மாநில அளவில் இருக்கலாம், திருப்பரங்குன்றத்தில் எல்லா கட்சிகளுக்கும் கிளை இருக்குல்ல, அதில் பாஜகவை தவிர எந்த கட்சிக்காரங்களும் ஒப்புக்கொள்ளலை.
ஒப்புக்கொள்ளலை.
எல்லாரும் போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறாங்க. என்னென்னு அங்கே தர்காவில் நாங்கள் காலங்காலமாக அவங்க ஆடு பலி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க நேர்த்தி கடன் செலுத்திக்கிட்டு இருக்காங்க, இதை செலுத்த அனுமதிக்கணும்னு திருப்பரங்குன்றத்தில் கூட எல்லா கட்சிகளும் போய் கிட்டத்தட்ட பாஜகவை தவிர வேறு எல்லாரும் அதிமுக திமுக எல்லாருமே போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. அப்போ அடிப்படையில் அந்த ஊரில் இப்போவும் அவங்களால இதையே தடுக்க முடியல. அதனால தான் அவங்களால வந்து நேரடியாக அவங்களோட ஒரிஜினல் அஜெண்டாவை சொல்ல முடியாமல் இப்படி வேறு வேறு வழிகளில் சொல்கிறாங்க. இது வந்து அவங்க முருகர் கோயில் இருக்கிற இடத்துல வந்து பலி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாண்டி கோயில் கேட்டீங்க, அதே மாதிரி மதுரையில் அழகர் கோயில் இருக்குது. அழகர் கோயில் காம்பவுண்டுக்குள்ளேயே கடா வெட்டுவாங்க.
ஆமாம்
கீழே 18ஆம் படி கருப்புக்கு அங்கே அதுவும் அறுபடை வீடுகளில் ஒன்று தான்.
ஆமாம்.
பழமுதிர்ச்சோலை அந்த அந்த மலை மேலே தான் இருக்குது.
ஆ
அப்போ பழமுதிர்ச்சோலை இருக்குது, அழகர் பெருமாள் கோயில் இருக்குது.
இப்போ அறுபடை வீட்டில் வந்து கிடா வெட்டக்கூடாதுன்னா பாண்டி கோயிலுக்கு மட்டும் இல்லை, நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி அழகர் கோயிலுக்கு பிரச்சனை இருக்குங்க.
அழகர் கோயிலுக்கும் வெட்ட முடியாதுல்ல.
அப்போ உண்மையான நோக்கம் அது கிடையாது.
உண்மையான நோக்கம் அது கிடையாது. அப்போ இந்த திருப்பரங்குன்றத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே ஆடு கோழி சாப்பிட்றவங்க. மதுரையில் ஒரு காது குத்து கல்யாணம் எதாக இருந்தாலும் ஆடு வெட்டுறதும் கடா வெட்டுறதும் மதுரையோட சாதாரணமான பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடியது. ஒரு கடா வெட்ட தனி நிகழ்ச்சியாக வச்சு அதுக்கு பத்திரிக்கை வச்சு ஊர்லேருந்து சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிடுவாங்க. நானே இங்கேருந்து பல முறை என் ஃப்ரெண்ட்ஸோடைய வீட்டில் கடா வெட்டுறதுக்குன்னே, கடா வெட்டு கல்யாணம் காது குத்து இல்லை, கடா வெட்டுக்குன்னே போயிருக்கேன்.
ஆமாம்,
அப்படி இருக்கக்கூடிய அந்த ஊர், அதில் பாண்டி கோயிலில் வெட்டுறாங்க, அழகர் கோயிலில் வெட்டுறாங்க, தர்காவிலையும் வெட்டுறாங்க. அது அந்த ஊர் கலாச்சாரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை மையமாக வச்சு அங்கே ஒரு அரசியல் பண்ணுறத பிளான் பண்ணி பண்ணுறாங்க. இதுக்கு வந்து மதுரைக்குள்ளே ஆதரவு இல்லை. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 144 போட்ட பிறகு திருநெல்வேலியில் குற்றாலநாதன் ஒரு இந்து முன்னணிக்காரர் இருக்கார். அவர் அங்கே கைது பண்ண வேண்டியது இருக்குது. திருச்சியில் இருக்கக்கூடிய இந்து முன்னணிக்காரங்களை வீட்டு காவலில் வைக்க வேண்டியது இருக்குது. அந்த மதுரைக்கு வெளியே இருக்கக்கூடிய இந்த இந்து முன்னணி RSS ஆட்கள் இருக்காங்கல்ல, இவங்களை வச்சு தான் அங்கே கலவரம் பண்ண பார்க்குறாங்க. இப்போவும் அவங்களால மதுரைக்காரங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியல. அப்போ அந்த வெளியூரில் இருக்க இந்த இப்போ மதுரைக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. மதுரையுடைய இப்போ அந்த மலையே எடுத்துக்கிட்டோம்னா அங்கே சைவம் இருக்குது, சமணம் இருக்குது, இஸ்லாம் இருக்குது, வைணவம் இருக்குது. அழகர் கோயிலும் அப்படி தான். அங்கே இது வைணவம், நாட்டார் வழிபாடு, 18ஆம் படி கருப்பு, பழமுதிர்ச்சோலை சைவம், இப்படி பல மதங்களும் சேர்ந்ததாக தான் மதுரையோட எல்லா நிகழ்ச்சிகளுமே இருக்குது. நீங்கள் அழகர் ஆற்றுல இறங்குற நிகழ்ச்சியிலையும் பார்த்தீங்கன்னா சைவம், வைணவம், நாட்டார் வழிபாடு. அழகர் ஆற்றுல இறங்குற அன்னைக்கு அங்கே காலையில் கடா வெட்டுவாங்க.
ஆமாம்,
அது ஒரு அழகர் வந்து ஒரு பெரிய வைணவ கடவுள், எப்படி வந்து அவருக்கு கிடா வெட்டலாம்னு யாரும் கேட்க முடியாது. இது வரைக்கும் கேட்கல, ஆனால் இனிமேல் கேட்பாங்க. அதுக்கான எல்லா சூழலையும் தான் இவங்க உருவாக்குறாங்க. அப்போ அந்த madurai அப்படிங்கிற நகருக்கு ஒரு பண்பாட்டு ரீதியாக சில விஷயங்கள் இருக்குது. அது எல்லா மதங்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் பல இஸ்லாமியர்கள் பங்கெடுத்து நீர்மோர் பந்தல் போடுறது, உணவு வழங்குற புகைப்படங்கள்லாம் நமக்கு இதுக்கு முன்னாடி பயங்கரமாக வைரலாகிருக்கு. லாஸ்ட்டாக நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சப்போ கூட சில முகநூலில் சில பதிவுகள் போச்சு. 2 நாளைக்கு முன்னாடி அழகர் கோயிலுக்கு இப்படி கூட்டிகிட்டு கம்யூனிஸ்டுக்கு போய் ஓட்டு போட்டிருக்காங்களே அப்படின்னு bjp கதறினதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். அந்த கதறலெல்லாம் இவங்க இன்னைக்கு வந்து அரசியலாக மாற்றணும்னு ஆசைப்படுறாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு லட்சக்கணக்கில் கூட்டிகிட்டு கம்யூனிஸ்டுகளுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களாடா அப்படின்னு இந்த bjp ஃபேஸ்புக்கில் போட்டது, ட்விட்டரில் போட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. இவங்க ஏன் இப்படி ஒன்றா இருக்காங்க? இப்படி ஒன்றா இருக்க போய் தான் போய் கோயிலுக்கும் போயிட்டு ஓட்டை இவங்களுக்கும் போட்டிருந்தாங்க. இதை பிளவுபடுத்தணும் அப்படின்னு படிப்படியாக திட்டமிட்டு மதுரைக்கு வெளியே இருக்கக்கூடிய இந்து முன்னணி, RSS எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்கே ஒரு கலவரம் பண்ணுறதுக்கான வேலையில் ஈடுபடுறாங்க.
இதை காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது என்ற ஒரு கருத்து இருக்கு.
இல்லை, காவல்துறை இதில் வேடிக்கை பார்க்கல. காவல்துறை வேடிக்கை பார்க்கறதா இருந்தால் 144 இல்லை.
இல்லை, காவல்துறை தானே முதல் முறையாக தடுக்கிறாங்க மேலே ஏறக்கூடாதுன்னு.
இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா எடப்பாடி இருந்து ஆரம்பிக்குது.
எப்படி?
இந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து ஒரு கம்பு இல்லை அவங்க ஒரு கொடி வச்சுருந்தாங்க. எங்கே அந்த தர்காவில். அந்த கொடி வந்து சமூக விரோதிகளால் உடைக்கப்படுது. அப்படி உடைக்கப்படுகிற பொழுது கொடிக்கம்பம், தர்காவில் இருக்கக்கூடிய கொடிக்கம்பம் வழக்கமாக உள்ளது, அதை வந்து அவங்க திரும்ப வைக்க முயற்சி பண்ணுறப்ப தடுக்கப்படுறாங்க.
கொடிக்கம்பமா? அது வழக்கமாக உள்ளதான். ம்
இது இரவு நேரத்தில் அங்கே சமூக விரோத நடவடிக்கை ஈடுபடுதுன்னு சொல்லிட்டு அங்கே நடந்த 5 வேளை தொழுகையை 4 வேளை தொழுகையாக மாற்றுறாங்க.
ம்
இந்த ஆடுகோழி தடை அப்படி இந்த தடை பண்ணணும்னு இப்போ கேட்குறாங்க பார்த்தீங்களா, இதுவும் அந்த காலகட்டத்தில் சில காலகட்டத்தில் நிறுத்தப்பட்டிருக்கு.
இல்லை, அதில் ஒரு உள்நோக்கம் இருக்கிறது.
ம்
தொழுகை நடைபெறாத இடம் வந்து அது பள்ளிவாசலாக இருக்க முடியாதுன்னு ஒரு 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 நம்பிக்கை இருக்குது.
ம் ம் ம்
அப்போ என்ன செய்யணும்னா, நீங்கள் உதாரணத்துக்கு பாருங்க, அவங்க நீதிமன்றத்துக்கு போகும்போது இந்த இடம் தொழுகையே நடக்கலைங்க, அது மூலமாக இது வழிபாட்டு இடமா இல்லைங்க, வழிபாட்டு இடமா இல்லாத ஒரு இடத்த எதுக்குங்க வந்து நீங்கள் தொடர்ந்து வச்சுருக்காங்க அவங்க, அதை அந்த மலையை அவங்க காலி பண்ணுங்க சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகத்தான் நீங்கள் சொன்னீங்களா ஒரு தொழுகையை தடை பண்ணணும்.
ஆமாம், 5 வேளை தொழுகை நடக்கலை. ஆமாம். ம் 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 ஆமாம்.
இதுதான் பாபர் மசூதி மாடலே இதுதான்.
ம்
அங்கே வந்து தொழுகையை தடை செய்வதன் வழியாகத்தான் அந்த இடத்தை இல்லாமல் செய்கிறது.
இது வந்து 4 வேளை இப்போ நடக்குது, ஒரு வேளை தடை பண்ணுறாங்க. அப்போ இப்போ இப்படி ஏற்கனவே அது பிரச்சனையாக இருக்கிறது, பிரச்சனையை உருவாக்கியிருக்காங்க. அந்த காலகட்டம் இருக்குல்ல, அந்த எடப்பாடியும் bjp RSS வந்து நெருக்கமாக இருந்த காலகட்டம். அப்போ அவங்களுக்கு தேவையான இந்த சமூக நடவடிக்கைகளில் பல இதில் ஈடுபட்டாங்க. அப்போ அதோடைய தொடர்ச்சியாக வரும்போது தான் அந்த பிரச்சனையை வந்து இன்றைக்கி அவங்களால பூதாகரமாக்கப்படுது. நீங்கள் வந்து கோயில் அடிமை நிறுத்து அப்படின்னு ஜக்கி வாசுதேவ் வந்து தீவிரமாக கேம்பெயின் பண்ணது எப்போ? எடப்பாடி பழனிசாமி காலத்தில் தான். அவர் ஆட்சியில் இருந்தார், ஒரு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் இருந்தார். ஆனால் கோயிலெல்லாம் சீரழிஞ்சு கிடக்குதுன்னு ரொம்ப தீவிரமாக ஜக்கி வாசுதேவால் பேச முடிஞ்சுது. அதுக்கு பிறகு அதுக்கு அந்த பிரச்சாரத்துக்கு எதிராகவே அது அது என்னெல்லாம் ஃபேக்கு அப்படிங்கிறத தினந்தோறும் வந்து இந்து அறநிலையத்துறை நிரூபிக்க வேண்டிய ஒரு நெருக்கடி வருது. நாங்கள் இவ்வளவு இடத்த மீட்டிருக்கிறோம், இதுக்கு முன்னாடி மீட்டிருக்காங்க. இப்போ இன்றைக்கி நமக்கு நியூஸில் வருதுல்ல, 5000 கோடிக்குள்ள இடம் மீட்கப்பட்டிருக்குன்னு. இது எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் கோயில் ஆக்கிரமிப்பு மீட்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி குடமுழுக்குகள் நடத்தப்பட்டிருக்கு. இப்போ பழனி கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்துனதை ஒரு சாதனையாக சொல்ல வேண்டிய, இதுக்கு முன்னாடி 12 வருஷத்துக்கு முன்னாடி திமுக ஆட்சியில் தான் குடமுழுக்கு நடந்துச்சு. அன்னைக்கு இது ஒரு சாதனையாக சொல்ல வேண்டிய தேவை இல்லை. ஆனால் அன்றைக்கி அதை சொல்ல வேண்டிய தேவைக்கு அந்த காலகட்டத்தில் இவங்களால் பண்ணக்கூடிய இந்த பரப்புரை, உருவாக்கப்பட்ட கருத்துக்கள் இதெல்லாம் வந்து வலுவாக மாறியிருக்கு. அப்படி அந்த எடப்பாடி பழனிசாமியோடைய அந்த ஆட்சி காலகட்டத்தில் இந்த கொடிக்கம்பத்தை நிறுத்தினது, ஒருவேளை தொழுகையை குறைச்சது, இந்த நடவடிக்கைகளை வந்து கட்டுப்படுத்தினது, இந்த மாதிரியான பல இடங்கள் இருக்குது. இப்போ மதுரையில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, கூட்டமாக மலை ஏறுறதை கொரோனாவை காரணமாக வச்சு தடுத்தாங்க, அதை இப்போ வரைக்கும் அனுமதிக்கலை, இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே வந்து அவங்க படிப்படியாக நிகழ்ந்து வந்தது. அதை வந்து இன்றைக்கி ஒரு bjp வந்து அதை வெளியிடங்களுக்கு கொண்டு போய் திடீர்னு மூர்க்கமாக மாற்ற முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அதை வந்து அணுகிறதுலையும் சில சிக்கல்கள் இருக்குது. அதனால தான் வந்து இன்றைக்கி காவல்துறை வந்து மௌனமாக இருந்திருந்தால் குற்றாலநாதனை திருநெல்வேலியில் கைது பண்ண வேண்டிய தேவை கிடையாது. இந்து முன்னணியுடைய மாநில செயலாளர், ஆமாம், 144 தடை போட வேண்டிய தேவை கிடையாதுல்ல.
இப்போ நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
இப்போ இந்த நடவடிக்கைகள் எல்லாம் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளே இல்லாமல் இருக்கும்ல. இன்றைக்கி வந்து அங்கே சமூக நல்லிணத்துக்காக பேசுகிறவங்க எல்லாரும் கூட்டம் நடத்துகிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து மேலக்கால் தர்காவில் பசுமை நடை போய் மதுரையுடைய இஸ்லாமியர்களும் அவங்க பசுமை தர்காவுக்கும் போகிறாங்க, கருப்பணசாமி கோயிலுக்கும் போகிறாங்க. மதுரையில் இந்த சமூக நல்லிணக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. இங்கே வந்து சமூக சூழலுக்கு உள்ளே இவங்க ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த தாக்கம் இருக்குல்ல, இந்த பிரச்சாரம், அதை அவங்க உடைக்க முயற்சி பண்ணுறாங்க, பண்ணலன்னும். அதுக்கு எதிர் பிரச்சாரமாக madurai ஒரிஜினல் madurai என்ன அப்படிங்கிற சொல்வதற்கான வெளிகள் வந்து இன்றைக்கும் ஓப்பனாக இருக்கிறதுக்கு காரணம் காவல்துறை வந்து 144 தடை வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு தான்.
ஓ
மதுரையில் எல்லாரும் கடையை மூடிட்டு வீட்டிலே இருக்கணும், யாரும் வெளியே போகக்கூடாதுன்னு கிடையாது.
ஓ
வெளியூர்காரங்க ஊருக்குள்ளே இங்கே வரக்கூடாது, அனுமதி இல்லாமல் கூட்டம் நடத்தக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான். அப்போ அது வந்து இன்னைக்கு இந்த 4ஆம் தேதி அப்படிங்கிறது அவங்க போஸ்டரே எப்படி ஒட்டுறாங்க, திருச்சியில் உள்ள அகமுடையார் சங்கம், திண்டுக்கல் நாடார் சங்கம், எதுவுமே madurai நாடார் சங்கம் ஏன்டா வரல அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. அப்போ இப்படி தான் அணி திரட்டுறாங்க. மருது சகோதரர்கள் வாரிசுகளே, அவர்கள் காளையார் கோயிலை காப்பாற்றுறது போல் நாம் இங்கே பாதுகாப்போம் இப்படின்னு அவங்க எங்கே திருச்சியில் போஸ்ட் சொல்கிறாங்க. இப்படித்தான் அது அணிதிரட்டப்படுது. அப்போ அதெல்லாம் உள்ளே வராமல் தடுக்கிறது. ரெண்டாவது நமக்கு இதில் முக்கியமான கேள்வி என்ன வருது அப்படின்னா, மருது சகோதர வாரிசுகள்லாம் அவங்க கோயிலில் போய் ஆடு கோழி எல்லாம் பலி கொடுக்குறவங்க. அதே தான் அந்த இவங்க கூப்பிடக்கூடிய எல்லா ஜாதி, அது நாடார் சங்கமாக இருக்கலாம், கோனார் சங்கமாக இருக்கலாம், எந்த சங்கமாகவும் இருக்கலாம், எல்லாருமே அவன் கோயிலில் போய் ஆடு கோழி பலி கொடுத்து கோயில் வாசலில் கடா வெட்டி சாப்பிட்றவங்க தான். அவங்கக்கிட்டேயே இவங்க வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது, ஆண்டவனுக்கு ஒத்துக்காது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை பேச முடிகிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குல்ல, அதுதான் ஆபத்தாக பார்க்குறோம்.
இல்லை இப்போ இடைநிலை சாதிகள் எல்லாவற்றையுமே பிராமணிய மையத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாத்துறாங்கன்னு சொல்றது, அதை
இல்லை, இடைநிலை சாதிகள் எல்லாவற்றையும் பிராமணிய மதத்துக்கு பார்ப்பனமயமாக்குறாங்க அப்படிங்கிறது அவங்க அஜெண்டா.
பார்ப்பனமயமாக்குறாங்களா?
அவங்களால நேரடியாக வந்து நீ கறி சாப்பிடாத அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஆடு கோழி தடை சட்டத்துக்கு ஜெயலலிதா வந்து தடை போட்டப்ப தமிழ்நாடு கொந்தளிச்சதுல, அதே தான் இன்னைக்கு இந்து முன்னணியும் பண்ணுது.
பாண்டிவேல் பூசாரியை பிடிச்சிட்டு போயிட்டான் போலீஸ்.
ஆமாம், போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதே தான் இன்னைக்கு பண்ணுறாங்க. இப்போ நமக்கு வந்து மதுரையில் இந்த இவங்க அணிதிரட்டக்கூடிய இந்த இடைநிலை சாதி சங்கங்களில் உள்ளவங்ககிட்டலாம் கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, உங்கள் கோயிலில் கடா வெட்டக்கூடாதுன்னு உடனே உனக்கு கோபம் வந்துச்சுல, நீ போய் வந்து கோயில் இருக்க திசையில் கடா வெட்டி பொங்க வச்ச, கோயில் இருக்கிற ஊருக்கு நேராக கிழக்க போய் நின்று சாமி எந்த பக்கம் இருக்கோ அங்கே போய் பொங்க வச்ச, அதெல்லாம் பண்ணினேன். அதே தான் இன்னைக்கு இந்து முன்னணி இன்னொருத்தருக்கு பண்ணணும்னு சொல்லும்போது நீங்கள் எப்படி ஆதரிக்கிறீங்க? அது நாளைக்கு உங்களுக்கும் இதுதான் வரும். இன்னும் ஆமாம், ஆபத்தாக மாறும்.
அவங்களுக்கு ஆபத்தா மாறும் நாளைக்கு. இதனுடைய தொடர்ச்சி அங்கே வந்துடும். அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அழகர் கோயிலில் கடா வெட்டக்கூடாதுன்னு சொல்லிடுவான் கருப்பணசாமி.
ஆமாம், கண்டிப்பாக வரும். ஆமாம், அறுபடை வீடுகளில் ஒன்று பழமுதிர்ச்சோலை, அங்கே எப்படி கடா வெட்டலாம்? அப்புறம் ரெண்டு பேர் வீடியோவில் பேசுவான், கிடா வெட்டுற பழக்கமே பிரிட்டிஷ்காரன் வந்த பிறகு தான் வந்துச்சு அப்படின்னு ரெண்டு பேர் பேசுவான். அப்படி ஒன்று ஒன்றா பேச ஆரம்பிப்பாங்க.
அப்போ வேட்டையாடிய சமூகத்துலேருந்து வரல அது.
வரல இவங்க
பிரிட்டிஷ்காரன் வரும்போதே கிடா வெட்டி பேக்கிங் பண்ணி தான் வந்திருக்கான்.
கெடா. ஆமாம், இப்போ தான் அவங்க சொல்கிறாங்களே, இஸ்லாமியர்களே அவங்க என்ன சொல்கிறாங்க,
இப்போ கிழக்கிந்திய கம்பெனியே வந்து ஒரு இந்த மாதிரியான இதுதான், கிடா கறி விற்கிற கம்பெனி தான் போல இருக்கப்ப.
அப்போ அதையும் தாண்டி பேசுவாங்க, அதையும் தாண்டியும் இவங்க பேசுவாங்க. கடா வெட்டுறது பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்தாங்க, இப்போ வந்து தர்காவை மையமாக வச்சுருக்கா, கண்டிப்பாக இஸ்லாமியர் படையெடுப்புக்கு பிறகு, இஸ்லாமியர்கள் வருகைக்கு பிறகு இங்கே வந்து கடா வெட்டுறதுக்கு வந்துச்சு அப்படின்னு அவங்க பேசுவாங்க. எல்லா வகையிலையும் இவங்க வரலாறை மறுத்து புது வரலாறை எழுதுறதுல இவங்க கில்லாடி. ஐயா, அதை நரேஷனாக சொல்கிறதுலையும் இவங்க கில்லாடி. அதை வந்து உங்களுக்கும் கொண்டு வருவாங்க. ஏற்கனவே உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய அந்த கடாவட்டி பலி கொடுத்து சாமி கும்பிடக்கூடிய இந்த இடைநிலை சாதிகள் இருக்குல்ல, இவங்களில் கொஞ்சம் பேர் சாய்பாபா கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் இவங்களுக்கெல்லாம் மொத்தமாக இங்கேருந்து எடுத்துடணும், அதை படிப்படியாக பண்ணணும்னு இந்த பிரச்சாரத்தை பண்ணுறாங்க.
இதற்கு நிரந்தர தீர்வு என்ன செய்ய முடியும்?
இதுக்கு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது வந்து மக்கள் விழிப்புணர்வாக இருக்கணும். இந்த ஊரில் இப்போ இவங்க வந்து இப்போ இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் பண்ணுறாங்களே, இது போன வருஷம் சென்னிமலையில் பண்ணது. அங்கே வந்து ஒரு கிறித்தவர் வந்து ஜெபம் பண்ணிட்டார் அவர் வீட்டில், இந்த மலையை ஏதோ ஒரு இதே ஒரு கிறிஸ்டின் பேர் இப்போ சிக்கந்தர் மலைங்காங்கல்ல, அப்போ இதை மாற்ற போகிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய கேம்பெயின் பண்ணி பெரிய அளவில் எல்லா கட்சிகளில் உள்ள லோக்கல் நிர்வாகிகளையுமே கூட்டிட்டாங்க.
இப்போ மலையை காப்பாற்றணும் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா மேடையில் ஃபுல்லாக இந்து முன்னணி கொடி போய் நின்ன திமுக காரங்க, அதிமுக காரங்க, மதிமுக காரங்கெல்லாம் என்ன மலையை காப்பாற்றணும் சென்னிமலை மக்கள்னு கூப்பிட்டீங்க, இந்து முன்னணி கொடியாக இருக்குன்னு மலை இறங்கி ஓடி வந்துட்டாங்க மேடையில் ஏறாமல். அதுக்கப்புறம் பார்த்தா அது ஒரு பிளான். அப்போ அதுக்கு பிறகு ஈரோடு எலெக்ஷனில் அதை ஒரு பிரச்சாரமாக பண்ண முயற்சி பண்ண பார்த்தாங்க, கும்மி விட்டாங்க நம்ம நாடாளுமன்ற தேர்தலில். அதே அதாவது இவங்ககிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரே விஷயம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சென்னிமலையில் தோல்வி அடைஞ்ச ஒரு பிளானை திரும்ப thiruparankundramத்தில் எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அடுத்து திருச்செந்தூருக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். திருச்செந்தூரில் வேறு பக்கத்தில் கடற்கரையில் ஒட்டி கிறித்தவர்கள் இருக்காங்க, அங்கே ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்ட்டு வருவாங்க. இந்த பிளானை அவங்க வரிசையாக பண்ணுற இடத்துல இப்போ சென்னிமலையில் தோல்வி அடைஞ்ச மாதிரி thiruparankundramத்துலேயும் தோல்வி தான் அடைய போகுது. ஆனால் நாம் ஏன் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பதட்டத்தை உருவாக்குற போதே வாருங்கள் திருச்செந்தூர் செந்திலாண்டவர் கோவிலை காப்பாற்றுவோம், திருச்செந்தூர் பக்தர் இயக்கம் அப்படின்னு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துச்சுன்னா அதை அனுப்புன நம்பருக்கு ஃபோனை போட்டு என்னடா பிரச்சனை, உனக்கு இதை யார் அனுப்புனா அப்படின்னு கேட்குற இடத்துக்கு நம்ம நகரணும். ஐயையோ கோயிலுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு அங்கே போய் நின்னோம்னா சுற்றி இந்து முன்னணி கொடி கட்டியிருப்பாங்க.
அப்போ அந்த சென்டிமெண்ட்டாக நம்புகிற மக்களை, இடைநிலை சாதி மக்களை வந்து இவங்க வந்து திசை திருப்ப அவங்களுடைய அரசியலுக்கு, பாஜகவுடைய அஜெண்டாவுக்கு, இந்துத்துவ அரசியலுக்கு பயன்படுத்தி கொள்கிற ஒரு முயற்சியாக அவங்க இடைநிலை சாதியை வந்து குறி வைக்கிறாங்க இல்லையா?
இல்லை, இடைநிலை சாதிகள் மட்டும் இல்லை, இப்போ அவங்களுடைய அஜெண்டாவில் முக்கியமாக தலித்களும் இருக்கிறாங்க. அவங்களுடைய முக்கியமாக இப்போ சிவராஜ் அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் என்ன எழுதுறாங்கன்னா, தமிழ்நாட்டுடைய தலித் வாக்குகளை bjp வெற்றி பெறதில் இப்போ தான் வந்து bjp வளர முடியும், இடைநிலை சாதிகள் வராது, அதில் அண்ணாமலை தோல்வி அடைகிறார் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்ஸே எழுதுது. நீங்கள் வந்து குறிப்பாக அதுவும் இந்த வட தமிழ்நாட்டில் திருமாவளவன் வலுவாக இருக்கிறதுனால அதில் வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் நாம் தமிழர்களுடைய இந்த அருந்ததியர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தால் அங்கேருந்து விலகக்கூடிய அருந்ததியர்களை bjp உள்ளே சேர்க்கணும், இதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் உள்ளே சேர்க்கணும்ல ஆர்எஸ்எஸ் டிஸ்கஷனில் எழுதுகிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்துக்களாக இங்கே இருக்கக்கூடிய எல்லா பட்டியல் சமூகமாக இருக்கலாம், பிற்படுத்த சாதி சமூகமாக இருக்கலாம், இவங்களை எல்லாரையும் சமூகமாகவே பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை உருவாக்குறது. அதுக்கு தான் இந்த ஆடு கோழி தடை இதை பிரச்சனையாக்குறது. அடுத்து இந்துக்களுக்கு ஆபத்து அப்படிங்கிற பேரில் அணி திரட்டுறது. இந்த ரெண்டையும் அவங்க அஜெண்டாவில் வச்சுருக்காங்க. நாம தான் விழிப்புணர்வாக இருக்கணும்.
இப்போ சமய நம்பிக்கையை பயன்படுத்தி கொண்டு பண்பாட்டு ரீதியாக ஒரு ஊடுருவலை வந்து பார்ப்பனியம் செய்கிறது. அதற்கு வந்து நம்ம மக்கள் பலியாகி விடக்கூடாது. அது ஒன்று தான் இதற்கான ஒரு மாற்றாக இருக்க முடியுமே தவிர வெறுமனே ஒரு போலீஸ் நடவடிக்கையின் மூலமாக ஒரு சமூக நல்லிணக்கத்தை வந்து முழுமையாக நம்ம நடைமுறைப்படுத்த இயலாது.
ஆமாம், இப்போ இன்னொரு முக்கியமான என்ன அப்படின்னா, இப்போ madurai ன்னு எடுத்துக்கோ, madurai மக்கள் 1990ல் ஒரு விழிப்புணர்வோடு இருந்திருக்காங்க. அதே விழிப்புணர்வோடு இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் கலெக்டர்கிட்ட தெளிவாக போய் மனு கொடுக்குது. ஆனால் இந்த பதட்டத்தை உருவாக்குவதற்கான வெளி அப்படிங்கிறது அங்கே யாரோ ஒரு 4 பேர் லோக்கலில் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் கிடைக்கிது. அடிப்படையில் உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் குறித்தான ஒரு அது வந்து எங்கிருந்து வருகிறது அப்படிங்கிற இடத்துக்கு வந்து இந்த வாட்ஸ்அப்பில் சோசியல் மீடியாவில் வரக்கூடிய கண்டென்ட்டை பார்க்கக்கூடிய மக்கள் யோசிக்கணும். காலங்காலமாக நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு எதிராக இந்த நடவடிக்கை இருக்குதா அப்படிங்கிறத அவங்க யோசித்து பார்க்கணும்.
இப்போ வெளியூர்காரன் வந்து ஒரு விவகாரத்தை வந்து கிரியேட் பண்ணி விட்டுட்டு வில்லங்கத்தை உருவாக்கி விட்டுட்டு சொந்த ஊர் மக்களை வந்து அடிச்சுக்கிட்டு சாகிறது மாதிரியான ஒரு ஏற்பாட்டை செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ஆமாம்
கூட்டத்தில் கல்லறிகிறதுக்கு சமூக விரோதிகள் போதுமானவர்கள். ஆனால் மக்களை ஒன்றுபடுத்த தான் தலைவர்கள் தேவை, சமூக அமைப்புகள் தேவை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிறந்த கருத்துக்கள். இந்த சமூக நல்லிணக்கத்திற்கான ஒரு மீண்டும் ஒரு அமைதி சூழலை வந்து தமிழ்நாடு வந்து அடைய வேண்டும். குறிப்பாக madurai மண்ணிலே வந்து அமைதி நிலவ வேண்டும் என்பதற்காக உரையாடியதற்கு நன்றி.
நன்றி.